இந்த கடைசி வாங்கியிருக்கான்ல ஒருத்தன் 4 மார்க்கு, அவனை போய் 2 திட்டு திட்டுவோம், குறைச்சலா வாங்கியிருக்கேடான்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு போகிறேன். ஒரே குஷியாக இருக்கான் அவன். பேப்பர் கொடுத்த பேப்பர் இருக்குல்ல, அவன்கிட்ட காட்டுறான், அவன்கிட்ட காட்டுறான். பின்னாலேருந்து ஒருத்தன் டே டே காட்டு காட்டுங்கிறான், அவன்கிட்ட காட்டுறான். இந்த பெரிய பத்மஸ்ரீ பட்டம் வாங்கினா எப்படி எல்லார்ட்டையும் காட்டுவான், அதை மாதிரி இந்த 4 மார்க் பேப்பரை எல்லார்ட்டையும் காட்டுறான். நான் என்ன பண்ணேன், எனக்கு ஆத்திரம், இல்லை நீ வாங்கியிருக்கிறதே 4 மார்க் தான், இதில் போய் சந்தோஷமாக இருக்க, இங்கே காட்டுற அங்கே காட்டுற அவன்கிட்ட காட்டுற, 4 மார்க் வாங்கிட்டேமேன்னு வெக்கமா இல்லை உனக்கு அப்படின்னா. அதுக்கு அவன் அடையா சார்.